அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஞ்சாவது நாள் பாடத்துல அமர்ந்திருக்கோம், அப்படித்தானே? இப்போ இந்த பாடத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கூட்டு எழுத்து. இந்த கூட்டு எழுத்தை குர்ஆன்ல நம்ம அமல்படுத்துவோம், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை எடுத்து காமிப்பாங்க. அந்த எழுத்துக்களை நம்ம மனசுல பதிய வைக்கணும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
சில வார்த்தைகள்லாம் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா அதுல வித்தியாசங்கள் நிறைய இருக்கும். உங்களுக்கு சுலபமா புரியறதுக்காண்டி ஒரு சின்ன ஃபார்மேட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க கூட்டு எழுத்துல. இப்போ உதாரணமா ஒரு வஸ்து, ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு எது அசல் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. மனிதன் இருக்கிறான், மனிதனுக்கு எது அசல்? அவனுடைய உருவம், அவனுடைய தலை, காலு, கை, இது எப்படி இருக்குங்கிறத சேஃப் அந்த அமைப்பு நம்ம மனசுல இருக்கும். அப்போ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும், அது என்ன வகையா இருந்தாலும், நிழலா இருந்தாலும், உருவப்படமா இருந்தாலும், அதனுடைய மனசுல, நம்மளுடைய மனசுல என்ன தோணும்? இது ஒரு மனித உருவம், இது மனிதனுடைய நிழல் அப்படிங்கிறதானே நமக்கு தோணும். அதேதான் இங்கேயும் என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு அசல் தன்மை இருக்கும், அசலான வடிவம் ஒண்ணு இருக்கும். அந்த வடிவத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். உதாரணமா சில எழுத்துக்களுக்கு புள்ளியை வச்சுதான் நம்ம கணக்கு போடுவோம். மூணு புள்ளி இருக்கும், அல்லது ரெண்டு புள்ளி, ஒரு புள்ளி. அப்படி இல்லையா, புள்ளியே இல்லாத நேரத்துல அதனுடைய வளைவு, ஒரு எழுத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கும், அதனுடைய அசல் சின்ன ஒரு வட்டத்தை மட்டும் போட்டு இதனுடைய அசல் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுவாங்க, சரிங்களா? அப்போ அந்த எழுத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அலிஃபுக்கு போட்டிருக்கிறாங்க அலிஃப். இந்த அலிஃபுக்கு கீழே இதுதான் இந்த முறையிலையும் வரும், இந்த முறையிலையும் அலிஃப் வரும். இது பா. இந்த பாவினுடைய முறை தான் இது. ஆரம்பத்துல வரக்கூடிய ஒரு எழுத்தினுடைய ஆரம்பத்துல பா இப்படியும் வரும், சரிங்களா? இடையில இந்த முறையிலையும் வரும். நமக்கு இங்க கணக்கு என்ன, இந்த பாவுக்கு கீழே புள்ளி இருக்கு. அப்போ ஒரு கோட்டின் கீழே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ அதுதான் பா, புரிஞ்சுதா? அதே மாதிரிதான் இந்த தா. இங்க தாவை பாருங்க, எத்தனை மாடல்ல வந்திருக்குங்கிறத. ஒன்னு, ரெண்டு, மூணு. இந்த மூணு மாடல்ல தா வந்திருக்குது. இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, எந்த எழுத்தெல்லாம் புள்ளி இருக்குதோ, இந்த பாருங்க போட்டிருக்காங்க தனியா. அப்போ அதேதான், எந்த எழுத்துலலாம் புள்ளி இருக்குதோ அந்த எல்ல எழுத்தெல்லாம் நல்லா கவனமா பார்த்துக்கணும், எத்தனை புள்ளி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த, சரிங்களா? அதேதான் ஜா, ஜீம பாருங்க, இதுல பாதி தான் இருக்கு. அப்போ இங்க அதனுடைய முழு மாடலும் முழு இதையும் மாறிடுச்சு. ஜீமுக்கும் ஒரு புள்ளி தான், பாவுக்கும் ஒரு புள்ளி தான். ஆனாலும் இதனுடைய இந்த ஸ்ட்ரக்சர், இந்த ஒரு அமைப்பு மாறிடுச்சு, அப்படித்தானே? இதுக்கு வேற மாதிரி இருக்கு, இதுக்கு இந்த ஜீமுக்கு வேற மாதிரி இருக்கு. அப்போ ஒரு ஒரு எழுத்துக்கும் இதுதான் அமைப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெச் ஒரு அமைப்பு இருக்கும், அதை மட்டும் நல்லா விளங்கிக்கோங்க. இப்போ இது ஜீம், இது தால், தாலுக்கும் இப்படிதான் இருக்கும். ஐன், ஐனும் இது ஐன், ஐனுக்கு இந்த முறை. ஃபா, இந்த ஃபாவுக்கு ஒரு புள்ளி மேலே இருக்கு, கரெக்டா? அப்போ ஃபா ஒரு புள்ளி மேல இருக்கு இந்த முறையில. இது இடையில வரும்போது ஃபா இந்த இந்த மாதிரியும் வரும். அப்போ காஃப், காஃபை பாருங்க, இது ஒரு காஃபு. அப்போ இந்த இடையில இந்த இருக்கிற இத்தனைக்கும் சின்ன ஒரு எஸ் மாதிரி இருக்குல்ல, இதையும் நம்ம காஃபா பெரிய பெரியதாக்கி நம்ம காஃபா உபயோகிப்போம். அப்போ லாம், லாமுங்கிறது சின்னதா வந்திருக்கு, இதுவும் லாம் தான். இப்போ குரான்ல இத்தனை வடிவத்துல இது மட்டும் இல்ல, இன்னும் பல வடிவங்கள் இருக்கு. இது அல்லாம நிறைய பார்க்கணும், சரிங்களா? இப்போதைக்கு இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாம், மீம், மீமுடைய அமைப்பை பாருங்க, மீம். இது நூன், நூன் ஆரம்பத்துல இப்படி வரும், இடையில இந்த மாதிரி ஒரு கோணத்துல வரும். இது ஹா, ஹாவுக்கு இந்த மூணு சேஃப்லையும் ஹா வரும். இங்க பாருங்களேன், இதெல்லாம் பாருங்க, இது ஒரு சின்ன கோடு மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க, புரியுதா? இந்த கோடை வச்சு ஒரு பெ ஒரு எழுத்தே இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. வெறும் சின்ன கோடு தான், இதை நம்ம கவனிச்சிருக்க கூட மாட்டோம். அப்போ இதை எல்லாம் ஒவ்வொரு எழுத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னு சொன்னா, நீங்க ஒரு பேப்பரை எடுத்து எழுதி வைக்கிறது ரொம்ப நல்லது, எழுதி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஹம்சா, ஹம்சா ஹம்சா மாதிரி தான் இருக்கும், ஈஸி தான். யா, யாவுக்கு கீழே ரெண்டு புள்ளி இருக்கு. அப்போ ஒன்னு ஒவ்வொருக்கும் புள்ளியை தான் இங்க கணக்கு வைக்கிறோம். இங்க பாவை பாருங்க, கீழே ஒரு புள்ளி இருக்கு, ஆனா கோடு எப்படி இருக்கு, சின்னதா ஒரு வளைவு தான். அதே தான் இங்க யாவுக்கும், ஆனா இதுக்கு ரெண்டு புள்ளியை கீழே வச்சிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு புள்ளி இருக்கிறனால யாவினுடைய அடையாளம் ரெண்டு புள்ளி கீழே இருக்கு, புரிஞ்சுதா? அடுத்து இதுக்குள்ளே ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இங்க தா இருக்குல்லவா, இந்த தாவை இதை பாருங்க, ரெண்டு புள்ளி மேல இருக்கு. அதே தான் ஹா, இங்க ஹாவை பாருங்க, ஒரு ஒரே டிசைன் தான், ஒரே மாடல் தான் ரெண்டுமே. ஆனா இங்க புள்ளி இருக்கு, இங்க புள்ளி இல்லை. இதுதான் இது ரெண்டுக்கும் வித்தியாசம். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு ஒரு எழுத்துக்கும் அசல் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். ரெண்டாவது, அதனுடைய புள்ளி எத்தனை இருக்கு அப்படிங்கிறதையும் விளங்கணும். அது மேல இருக்குதா அல்லது கீழே இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும்.
அடுத்தது என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு லெட்டருக்கும் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையும் போட்டிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக நம்ம மனப்பாடம் பண்ணுறதும் ஒன்று தான், சரிங்களா? நம்ம ஆரம்பத்திலே ஃபுல்லாக அலிஃப் பாத்தாவை பார்த்துட்டோம். அப்படி இருந்தும் நம்ம சில வார்த்தைகளுக்கு சரியான முறையில் உச்சரிப்பு தெரியலை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னு சொன்னால், இதில் அலிஃப் பாத்தாங்கிறது இங்கிலீஷில் எழுதியிருக்கு. அப்போது அதை அப்படியே பார்த்து கற்றுக்கோங்க. இது ஸ்கிப் பண்ணிடலாம், ஈஸி தான். அடுத்த பாடம் இதோட இந்த பாடம் போதும், சரிங்களா? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன வேலைன்னு சொன்னால், நீங்கள் ஒரு குரானை திறந்து அந்த குரானில் தனித்தனி எழுத்தையும் உச்சரித்து பாருங்க. அப்போது புரியாத எழுத்து எதுக்கும் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஒரு ஃபோட்டோவை எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அதை என்னன்னு கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு எழுத்தும் இது அலிஃப், இது பா, இது தான் சொல்லி குரானில் சேர்த்தெழுத்தாக இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் புரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. தனித்தனி எழுத்தா சொல்லி பாருங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பாருங்க. அதுதான் உங்களுக்கு நீ கொடுக்க போகிற வேலை. சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் என்னன்னு சொன்னால், இரட்டை இரட்டை எழுத்துக்களாக நம்ம உச்சரித்து பழகணும். இப்போ இதுவரை என்ன பாடம் நடந்திருக்குதோ அதில் எதுக்கும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற யாரெல்லாம் குர்ஆன் ஓத ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எல்லா விதத்திலையும் எல்லோருக்கும் நன்மையை வழங்கக்கூடியவன். நீங்க எந்த அளவிற்கு நன்மையை பரப்புகிறீர்களோ, ஒரு விஷயத்தை நற்காரியங்களை செய்ய தோன்றீர்களோ, அந்த நன்மை உங்களுக்கும் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.